ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் மெகா ஏலத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணியை அனைத்து அணிகளுக்கும் கலக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. அந்த அணியிடம் மற்ற அணிகளை விட அதீதமான தொகை இருந்ததை அடுத்து முக்கியமான வீரர்களை அந்த அணி ஏலத்தில் வாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பரபரப்புக்கு மத்தியில் அந்த அணியோட உரிமையாளர்களில் ஒருவரான பிரீத்தி ஜிந்தா ஓரமாக அமர்ந்திருக்காரு. கடந்த ஐபிஎல் ஏலங்களில் பிரீத்தி ஜிந்தா பஞ்சாப் கிங்ஸ் அணியில் ஆதிக்கம் செலுத்தி வந்த நிலையில் இந்த முறை அவரை ஓரங்கட்டப்பட்டிருக்காரு. அவருக்கு பதிலாக சக உரிமையாளர்களான நெஸ்வாடியா மற்றும் மோஹித் பர்மன் ஆகியோர் தலைமை பயிற்சியாளர் ரிக்கி பாண்டிங்கோட ஏலத்தில் இணைஞ்சு வீரர்களை வாங்குவதில் முக்கிய முடிவுகளை எடுத்தாங்க. முக்கிய வீரர்களான ஹர்ஷீப் சிங் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயரை அந்த அணி ஏலத்தில் வாங்கியிருக்காங்க. அப்போது பிரீத்தி ஜிந்தா அமைதியாக ஓரத்தில் அமர்ந்திருந்தார். கடந்த ஏலங்களில் பிரீத்தி ஜிந்தா நடவடிக்கைகளை பார்ப்பதுக்குன்னே தனி ரசிகர் கூட்டம் இருந்த நிலையில் இந்த முறை அவர் ஓரங்கட்டிருப்பது ரசிகர்களுக்கு ஏமாற்றமாகவே அமைஞ்சிருக்கு. பஞ்சாப் கிங்ஸ் அணியோட தலைமை பயிற்சியாளராக ரிக்கி பாண்டிங் இந்த ஆண்டு நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் தான் ஐபிஎல் ஏலத்தில் பல்வேறு முக்கிய முடிவுகளை எடுத்து வராரு. பஞ்சாப் கிங்ஸ் அணி இது வரைக்கும் ஹர்ஷீப் சிங்கை பதினெட்டு கோடிக்கும் ஸ்ரேயஸ் ஐயரை இருபத்தாறு புள்ளி ஏழு அஞ்சு கோடிக்கும் வாங்கியிருக்காங்க. ஆனால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரிஷப் பண்ட் அங்கே வந்து சேரல அப்படின்றதான் பலருக்கும் அதிர்ச்சிகரமாக அமைஞ்சிருந்ததுன்னே சொல்லணும். ஏன்னா ரிஷப் பண்ட்டை டெல்லி கேபிட்டல்ஸ் வெளியில் விட்ட உடனே எல்லாரோட பார்வையும் பஞ்சாப் சைடு தான் இருந்தது. ஏன்னா பஞ்சாப் பெரிய அளவுக்கு பர்ஸை வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிக்கி பாண்டிங்கும் டெல்லியிலேருந்து இப்போ பஞ்சாப் வந்திருக்கதால பஞ்சாப்லேயுமே இவங்க ரெண்டு பேரும் திரும்பி சேர்ந்து நல்ல ஒரு காம்போவாக கொடுப்பாங்க, அவங்களோட கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இது எல்லாத்தையுமே தவிடுபடியாக்குற மாதிரி அவங்க ஸ்ரேயஸ் ஐயருக்கு இவ்வளோ தூரம் போயிட்டு பண்ட்டை எடுக்காது அப்படின்றது சில பஞ்சாப் ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் வந்து சோகமாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லணும். பட் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய வகையில் அர்ஜீப் சிங்கை பதினெட்டு கோடிக்கும் ஸ்ரேயஸ் ஐயரை இருபத்தாறு புள்ளி ஏழு அஞ்சு கோடிக்கும் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த ஆக்ஷன் டேபிளில் பிரீத்தி ஜிந்தாவுக்கு ஒரு பெரிய லெவலில் இம்பார்ட்டன்ஸ் இல்லை அப்படின்றது பலருமே நோட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க.